தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை கும்பராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கும்பராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மே மாதம் பதினைந்தாம் தேதி நடக்கின்ற gurupeyarchi உங்களுடைய வாழ்வியல்ல எது போன்ற ஒரு மாற்றங்கள் கொடுக்க போகின்றது, நீங்க சந்திக்கக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன, எந்த இடத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும், எந்த இடத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கும்பராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திற்கும் பதினொன்னாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருகிறார். இவர் நான்காம் பாவகத்தில் சதுர்த்த கேந்திரஸ்தானத்தில் இருந்தார். ஆனாலும் கூட பெரிய லெவல்ல நன்னிலையில் இருந்தாரா? கண்டிப்பா கிடையாது. தன்னுடைய எதிரியுடைய வீட்டில் அசுர குருவாகிய சுக்கிர பகவானுடைய வீட்டில் அமர்ந்து குரு தன்னுடைய வலிமையை இழந்தார். அதற்கு முன்னதாக மூன்றாம் பாவகத்தில் நின்ற காலகட்டத்தில் ராகுவுடன் பின்னப்பட்டார். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் தன்னுடைய வலிமையை இழக்கக்கூடாது. ஏன்னா உயர் செல்வந்தனா ஆகக்கூடிய ஒரு பலம் குரு பகவானுக்கு மட்டுமே உண்டு. உயர் கல்வி, உயர் அந்தஸ்து, உயர் மதிப்பு மரியாதை, உயர் செல்வம். சோ நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு இன்னொரு நிலைக்கு கொண்டு போகக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். இவர் உங்களுடைய ஜாதக முறைப்படி பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவகத்தில் அமர்கிறார், திரிகோண ஸ்தானத்தில் அமர்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு கால அமைப்பு. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்காதா, பட்ட கஷ்டங்களுக்கும் பட்ட ஒரு வலி வேதனைகளுக்கும் நம்ம ஒரு மாற்றம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு கும்பராசி நண்பர்களுக்கும் இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன் இதை வந்து நமக்கு கஷ்டத்துக்கு கிடைக்காதான்னு எதிர்பார்க்கிறோம்னா, அவ்வளவு வலியும் வேதனையும் சந்திச்சு இதுவரை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு மனிதனுடைய லைஃப்ல என்னென்னலாம் ஒரு நெகட்டிவ் சந்திக்க கூடாதோ கடந்த ஒரு மூன்று வருட காலகட்டத்துக்குள்ள எல்லாமே சந்திச்சிட்டீங்க. இவ்வளவுதான் சந் பிரச்சனைகள் அப்படிங்கிற அளவுக்கு இல்லை. ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது ஒரு கணிசமான முறையில ஒரு இம்ப்ரூவ் தெரிஞ்ச மாதிரி தெரிஞ்சது. ஆனா போக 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 எல்லாம் ஒரு படபட பட படப்படன்னு தூங்கி எழுந்து கனவு கண்ட மாதிரி இருக்குங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்ப ஒண்ணுமே கையில இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ ஒரு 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 மனக்கசப்பான ஒரு தருணம், ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, கௌரவத்துக்காக மதிப்புக்காக நம்ம இதுவரையும் நம்ம சம்பாதிச்ச அந்த கௌரவம் எங்க நம்ம கெட்டு போயிருமோன்னு சொல்லி ஒரு மேம்போக்கான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வெளியில பாக்குறவங்களுக்கு நம்ம நல்லா இருக்கிறோம், சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதை சமாளிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றோமே தவிர அந்த நல்லா இருக்கிறங்க அப்படிங்கிற வார்த்தையை மனதளவுல சொல்லி இருக்கிறோமான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது.
கண்ணுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம இருந்தவங்க, இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு பத்து ரூபா கடன் வாங்கிட்டு போனவங்க, இன்னைக்கு நம்மளை பார்த்து ஒரு தொழில் ஆரம்பிச்சவங்க மிகப்பெரிய லெவல்ல வளர்ந்து நிக்கிறாங்க. நமக்கு முன்னாடி நின்று பேச தகுதி இல்லாதவங்க எல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. ஆனா எல்லாருக்கும் ஒரு உதவியா இருந்து, ஒரு நீதிமானா இருந்து, மனசளவுல யாருக்கும் துரோகம் நினைக்காம, பாவம் நினைக்காம, அடுத்தவங்களை அபகரிக்கணும் ஏமாத்தணுங்கிற அந்த கெட்ட எண்ணம் இல்லாம, இவ்வளவு கண்ணியமா இருந்தவங்களுக்கா இவ்வளவு சோதனை நினைக்கிற அளவுக்கு பல கடந்த காலகட்டங்களில் பலவிதமான நெருக்கடிகள் அடுக்கிட்டே போலாம். தொழில் முறை, குடும்பம், கணவன் மனைவி உறவு முறைகள், குழந்தைகளுடைய வளர்ச்சி முறை, அவங்களுக்கு நமக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடு, நண்பர்களுடைய ஏமாற்றம், துரோகிகளுடைய துரோகம், நம்பிக்கை துரோகம், கூட இருந்தவங்களே நமக்கு எதிரியா மாறினாங்க, நம்பிக்கை துரோகம், தொழில் இருந்த பார்ட்னர்கள் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது நமக்கு கூட நிக்கணும், அப்படியே அனாதியா விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இன்னைக்கு நம் நான் தாங்க பார்த்துட்டு இருக்கிறேன். அவங்க எல்லாம் ஓஹோன்னு இருக்கும்போது கூட இருந்தாங்க, கொஞ்சம் நெருக்கடி ஆகும்போது சூழ்நிலை மாறும் பொழுது நான் இருக்கிறேன் நீ இருக்கிறேன்னு சொல்லி சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு எங்க இருக்கிறாங்கன்னே தெரியலங்கிற நிலைமை. நிறைய கும்பராசி என்பவர்கள் மனதளவுல வேதனைப்பட்டு நாவளவுல சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்து இருக்கு. சோ இந்த ஒரு காலகட்டத்தை உடைத்தெறியக்கூடிய ஒரு காலமே ஐந்தில் குரு. அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. எவ்வளவு போராட்டமாக இருந்தாலும் ஒரு மனிதனை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா குரு பகவான் மட்டுமே. ஏன்னா அவர் தான் மந்திரி. ஒரு ராஜாவுக்கு ஒரு சில நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது கூட உடனே சட்டசபையை கூட்டுங்க, மந்திரிகளை வர சொல்லுங்க. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் அவர் ஆலோசனை கேளுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் வழி நடத்தக்கூடிய கிரகம். வேகம், விவேகம், அறிவு, ஆற்றல், புத்தி கூர்மை, சாமர்த்தியம், தைரியம், தன்னம்பிக்கை, இது எல்லாம் கலந்ததுதான் குரு பகவான். ஸோ குருங்கிறது நம்ம அவ்வளவு சீக்கிரமெல்லாம் ஈஸியா எடுத்துக்க முடியாது. குரு அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கிரகம். இந்த குரு பகவான் ஐந்தாம் பாவகத்தில் இருப்பது அற்புதமான ஒரு வளர்ச்சி, அற்புதமான ஒரு முன்னேற்றம். ஐந்தாம் பாவகம் தான் கௌரவம். நீங்க இழந்த கௌரவத்தை மீட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு பாவகம் ஐந்தாம் பாவகம். குரு பகவான் இயற்கையில் சுபகிரகம். சோ ஐந்தாம் பாவகத்திற்கு அவர் ஒரு வகையில காரகராக வர்றார். புத்திர காரகராக வரும்போது ஐந்தாம் பாவகத்தில் குருவும் சம்பந்தப்படுவார். சோ அப்ப அந்த ஐந்தாம் பாவகத்தில் குரு பகவான் அமரப்பெறுவது கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதைகளை கூட்டக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்கும். நிறைய பேர் இதுல பாருங்க, ஆண்கள் பெண்கள் இதுல நிறைய பாதிக்கப்பட்டுட்டீங்க. புகுந்த வீட்டுல போய் பாதிக்கப்பட்டவங்க, ஒரு தொழில் முறையில போய் தொழில் செய்யற இடத்துல பாதிக்கப்பட்டவங்க. சார் என்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காக இந்த கஷ்டத்தையெல்லாம் தாங்கிட்டு போராட வேண்டியதா இருக்கு சார். என்னுடைய குடும்பத்துல சரியான சூழ்நிலை இருந்திருந்தா இந்த வேலையை வேணாம்னு தூக்கி போட்டிருப்பேன். அவ்வளவு அவமானப்படுத்துறாங்க, அவ்வளவு தலைகுனிவை உருவாக்குறாங்க, அவ்வளவு ட்ரெஸ் அந்த இடத்துல.
அதே போல தாய் தந்தைக்காக தான் என்னுடைய புகுந்த வீட்டுல நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் சார். நான் இங்கிருந்து இந்த நெருக்கடிக்கு நான் எங்க அப்பா வீட்டுக்கு போயிருவேன், ஆனா அவங்களுக்கு கௌரவ குறைச்சலா போயிடும். பொண்ணு நல்லா பொழைக்கிறாங்கன்னு அவங்க நம்பிட்டு இருக்கிறாங்க. அவங்க முன்னாடி போய் நான் என்னன்னா அவங்களுடைய நிம்மதியும் போயிருமே, அதனாலதான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்னுடைய குழந்தைகளுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்னுடைய கணவருடைய மரியாதை கிடக்கூடாதுன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு பாருங்க, நம்ம கணவர் எவ்வளவே நெருக்கடி கொடுத்தாலும் கூட நம்ம போயிட்டு அவருக்கு மரியாதை போயிடும். ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் ஒவ்வொருத்தரும் நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஆனா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க அதை புரிஞ்சுக்கிறது இல்லை, நம்மளுடைய தியாகத்தை ஏத்துக்கிறது இல்லை. நீ என்னத்தை போய் பெருசா எனக்காக விட்டு கொடுத்துட்ட, விட்டு கொடுத்து போனதுனால இன்னைக்கு வரையும் இந்த குடும்பம் இருக்குது. இது சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது, ஏன்னா அவங்களுக்கு சனி டிராவல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல கும்பராசியில பிறந்த பெண்கள் கம்பல்சரி சொல்ற, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை கசப்புகள் வந்து மாறும், உங்களுடைய மனக்குமுறுகள் வந்து விலகும். இந்த ஐந்தாம் பாவகத்தில் நின்ற குரு ஆள் மனது ஐந்தாம் பாவகம், மனசுதான் ஐந்தாம் பாவகம். அப்ப ஐந்தில் குரு நிற்கும் பொழுது மனசுக்குள்ள ஒரு ஆறுதல் கிடைக்கும். இதுவரையும் பாருங்க, ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள் இருக்கும். மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல கண்டிப்பா எனக்கு நீங்க கால் பண்ணுங்க, இல்லைன்னா கமெண்ட் கூட பண்ணுங்க கீழே, என்னுடைய வீடியோக்கு கீழே நீங்க கமெண்ட் கூட கொடுங்க. சார் நீங்க சொன்ன மாதிரி பதினஞ்சாம் தேதிக்கு மேல எனக்கு மனசுல ஒரு நிம்மதி இருக்கு சார், ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு மாற்றம் தெரியுது, ஒரு நம்பிக்கை பிறந்தது, ஒரு தைரியம் வந்தது. நான் நொடிஞ்சு போய் உட்கார்ந்து இருந்தேன் சார், உங்க வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கிடைச்சது. கண்டிப்பா உங்களுடைய பதிவுகள் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஐந்தில் குரு கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் சந்திக்க போறீங்க. இந்த ஐந்தாம் பாவகத்தில் நின்ற குரு அவரது பார்வையின் மூலம் மிகப்பெரிய பலம் சேர்க்க போகின்றார். குரு நின்ற இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கின்ற பலம் உண்டு. அவருடைய ஐந்தாம் பாவகத்திலிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஒன்பதாம் பாவகம் என்பது பாக்கியஸ்தானம். நிறைய பேருக்கு பாருங்க, நான் என்ன பாக்கியம் பண்ணனே தெரியல, நான் ஏன் இப்படி கஷ்டப்படுறேனே தெரியல, எனக்கு ஏன் இவ்வளவு ஒரு போராட்டம்னே தெரியலன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? இந்த போராட்டங்களை எல்லாமே சீர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் ஒன்பதாம் பாவகம். நம்ம பூர்வ புண்ணியத்துல நம்ம செஞ்ச பாவமும் புண்ணியத்தையும் எடுத்து நமக்கு பலனா கொடுக்கக்கூடிய ஒரு பாவகம் ஒன்பதாம் பாவகமும் பத்தாம் பாவகமும். ஸோ அதே போல இந்த ஒன்பதாம் பாவகம் என்பது தந்தை வழி உறவுகள், தந்தை வழி சொத்துக்கள், தந்தையால் கிடைக்கக்கூடிய ஒரு முன்னேற்றங்கள். அதனால் அது போல இந்த ஒன்பதாம் பாவகத்துக்கு குரு பகவான் அந்த பார்வை இருப்பதால நீங்க என்னெல்லாம் இந்த பிரபஞ்சத்துல நன்மைகளை அனுபவிக்கணும் அப்படின்னு பிறந்தீங்களோ அந்த நன்மைகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். மாமா கொடுப்பாரு, அண்ணன் கொடுப்பாரு, தம்பி கொடுப்பாரு, அப்பா கொடுப்பாங்க, அம்மா கொடுப்பாங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு இயற்கையிலேயே இது வந்து நடக்கும். சார் இது நானா ஒண்ணு நினைச்சிட்டு இருந்தேன், ரொம்ப நாள் நடக்கல அப்படின்ட்டு, இப்ப எனக்கு அது நடந்தது. எனக்கு ஒரு நல்ல சேலரி கிடைக்கணும், நல்ல ஜாப்ல போய் செட் ஆகணும்னு நினைச்சேன், இப்ப அது கிடைச்சது. எனக்கு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னு நினைச்சு இப்ப எனக்கு அது கிடைச்சது. நல்ல குழந்தைங்க பிறக்கணும்னு நினைச்சு இப்ப அது பிறந்தாங்க. சரி, நல்ல முறையில என்னுடைய குழந்தைகளுக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சது, அது நடந்தது. என்னுடைய கணவர் மாறி வரும்னு நினைச்சேன், இப்ப அது மாறினாரு. இது எப்படி நடந்ததுன்னே தெரியல. இந்த ஒரு வருஷத்துல கண்டிப்பா கும்பராசியில பிறந்த ஒவ்வொருக்கும் இந்த மாதிரி ஒரு புதிராகிய ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய இருந்த கேள்விகளுக்கு விடை கிடைக்கும்.
அப்போ உங்களுடைய முயற்சி அந்த நேரத்துல பலப்படுத்துங்க. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்திற்கு குருவுடைய பார்வை. எக்கனாமிக்கலா ஒருத்தர் ஸ்ட்ரகிள் ஆகும் போது மட்டும்தான் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்து உருவாகும். தொழில் பாதிக்கும், பொருளாதாரம் பாதிக்கும், கடன் வாங்குவோம், கடனுக்கு வட்டி கட்ட முடியாது, அடுத்தது அந்த டென்ஷனை வீட்டுக்குள்ள கொண்டு வருவோம், அப்ப குடும்பத்துல நிம்மதி போயிடும், குழந்தைங்க வந்து நம்ம கிட்ட சந்தோஷமா பேச மாட்டாங்க, நம்ம அவங்க கிட்ட சந்தோஷமா இருக்க மாட்டோம், சொந்த பந்தத்தை பகச்சுக்குவோம், யாரும் நமக்கு உதவி பண்ணலன்னு அடுத்தவங்களை நம்ம பகை பண்ணிக்குவோம். ஸோ இது எல்லாமே எங்கிருந்து வருதுன்னா எக்கனாமிக்கல், பணம் தான் வாழ்க்கையா? இந்த காலம் பணம் மட்டுமே வாழ்க்கைங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சார் அப்ப இந்த பணம் என்கிட்ட இருக்கிற வரை எல்லாமே சரியா இருந்த மாதிரி தெரிஞ்சது சார். நான் லாஸ் ஆக லாஸ் ஆக லாஸ் ஆக வீட்டுல கூட மரியாதை இல்லை, எனக்கு வெளியிலயும் மரியாதை இல்லை, சொந்த பந்தத்துக்கிட்டையும் ஒரு மரியாதை இல்லை, என்னுடைய ஒர்க் பார்ட்னர், என்னுடைய என் ஸ்டாஃபே என்ன மதிக்க மாட்டேங்கிறார், என் டிரைவரே என்ன மதிக்க மாட்டேங்கிறார். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இருந்தது எல்லாம் போயிருச்சு. பணமே இது அனைத்தும் நிர்ணயம் பண்ணது. ஸோ இந்த பணம் நமக்கு நிரந்தரமா நிலைக்கணும் அப்படின்னா குரு பகவானது பார்வை அந்த இடத்துக்கு கிடைக்கணும். உங்களுடைய லாபாதிபதி, லாபஸ்தானாதிபதியே குரு பகவான் தான். அவர் ஐந்தாம் பாவகத்தில் நின்று பதின அவருடைய நேரடி ஏழாம் பார்வையாக நூத்தி எண்பது டிகிரியில உங்களுடைய பதினொன்றாம் பாவத்தை பார்க்கின்றார். இழந்த பணம், இழந்த மரியாதை, இழந்த சொத்து சுகம், இழந்த மண்மனை, இழந்த கௌரவம், இழந்த அந்தஸ்து, இது எல்லாமே திரும்ப பெறுவீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பக்கம் ஏழரை சனி போயிட்டு இருந்தாலும் கூட இந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் வந்து தேக்கமா இருக்கிற மாதிரி, ஒரு பெரிய ஒரு வெயிலுக்கு சிறு கொடை காத்தது அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு பெரிய அக்னியை நமக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு குரு பகவானது பார்வை நம்மளுடைய ராசிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு மனத்தெளிவு. சார் ஏதோ ஒரு வேகத்துல போயிட்டு இருக்கிறேன், எங்க போய் முடியுனே தெரியல, இந்த வேகத்துல என்னுடைய வாழ்க்கை போச்சுன்னா கண்டிப்பா எனக்கு டெட் எண்டு தான் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில் இருந்திருக்கும். அந்த வேகத்தை கட்டுப்படுத்தி நீ போற பாதையில தவறுகள் இருந்தா இது சரியா கொண்டு போ, இதுதான் உனக்கு கரெக்டான ட்ராக்குன்னு இப்போ உங்களுக்கு கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த குரு பகவான் தனது ராசிக்கு பார்க்கும் பொழுது. சந்திரனுங்கிறவர் மனோகாரகன், குரு அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா புத்திகாரகன், மூளைக்காரகன். சோ இந்த நேரத்துல நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளை சப்பு தப்பு சரி அப்படிங்கக்கூடிய அந்த தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த ஜென்மத்தை குரு பார்க்கும் பொழுது. இந்த தவறுகளை இப்ப நீங்க சரி பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்க லைஃப்ல மிகப்பெரிய இடத்துக்கு வருவீங்க. இப்ப நீங்க கண்டுபிடிப்பீங்க சார், இந்த தவறுனா எங்க துரோகிகளாலே வருதா, நம்ம கூட இருந்தவங்களால வருதா, சொந்த பந்தத்தினால வருதா, உறவுகளால வருதா, அல்லது நண்பர்களால வருதா, தொழில் ரீதியா வருதா, நம்ம என்ன தப்பு பண்றோம், யாரை நம்ம நம்புறோம், யார் நல்லவங்க யார் கெட்டவங்க. நிறைய தடவை சொல்லியிருப்பாங்க உங்க குடும்பத்துல உள்ளவங்க, நீ அவரை நம்பாத, ஏதோ ஒரு இடத்துல உங்களை போய் லாக் பண்ணி வச்சிருவாருன்னு. நம்ம ஏத்திருக்க மாட்டோம், அவரையே நம்பி நம்பி போயிருப்போம். ஒரு நெகட்டிவான ஹேபிட்டுக்குள்ள கூட்டு போயிருப்பாரு, ஒரு சில நெகட்டிவான விஷயங்கள் நம்மளை கத்துக் கொடுத்திருப்பாரு, கடன் வாங்க சொல்லி கத்துக் கொடுத்திருப்பாரு, தண்ணி போடாத பழக்க வழக்கம் இருந்தா கூட தண்ணி போடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கேட்டா நம்ம சொல்லுவோம் எனக்கு மனவேதனை, அதனால நம்ம தண்ணி போடுறோம் அப்படின்ட்டு. ஆனா அது இல்ல, தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருந்தாலும் கூட அந்த கூட சேர்ற நட்புகள் சரியா இருக்கிறது இல்லை. கூடா நட்பு கேடில் முடியும். ஸோ அப்ப அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறுகளை எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிப்பீங்க, நீங்க ஒரு தெளிவுக்கு வருவீங்க. ஆக கும்பராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்துல உத்தியோக ரீதியான வளர்ச்சி, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணுங்கிறது மிகப்பெரிய கனவு, தடை. அப்ராட்ல இருக்கிறோம், ஆனா மிகப்பெரிய வாழ்வாதாரம் முடக்கடி, ஒரு தொழில் ரீதியா ஒரு வளர்ச்சி இல்லை, குடும்ப ரீதியா ஒரு நிம்மதி இல்லை, பொருளாதாரம் சம்பாதிக்கிற காசு வாங்கின வட்டிக்கு பத்தல, கற்ற வட்டி தலைக்கு மேல வட்டி போயிட்டு கட்டிட்டு இருக்கிறோம். எது பண்ணாலும் நமக்கு இங்க தப்பா போகுது. ப்ரமோஷன் இல்லை, சரியான சேலரி இல்லை, சரியான ஜாப் இல்லை, சரியா இருக்கிற இடம் இல்லை, நல்ல சாப்பாடு இல்லை, நல்ல தூக்கம் இல்லை, இப்படி அடுக்கிட்டே போலாம். அவ்வளவு பெரிய ஒரு மன வேதனையும் மன உளைச்சலையும் இந்த ஐந்து வருட காலகட்டம் கும்பராசி என்பவர்கள் டிராவல் ஆகுறீங்க. கண்டிப்பா ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு மாற்றம் உண்டு. உங்களுடைய போராட்டத்திற்கு ஒரு சின்ன பிரேக் கொடுக்குற டைம் தான் இந்த ஒன் இயர். இந்த ஒன் இயரை நீங்க சரியா பயன் பயன்படுத்துங்க. கண்டிப்பா நீங்க ஒரு பாசிட்டிவான ஒரு மூமெண்ட் வருவீங்க, பாசிட்டிவான ஒரு அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல புதிய ஒரு மன தெம்பு கிடைக்கும். ஓகே, இதுக்கு மேல் நம்ம ரெடி ஆயிடணும் அப்படிங்கிற கூடிய அந்த ஒரு தைரியம் பிறக்கும். ஆக கும்பராசி என்பர்களே, குரு பகவான் பஞ்சமத்தில் நின்று உங்களுடைய ராசிக்கு தர்ம திரிகோணஸ்தானத்தையும் அதே போல லாபஸ்தானத்தையும் ஜென்மஸ்தானத்தையும் பார்ப்பதால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த ஒரு வருஷத்துல நீங்க பார்க்க போறீங்க. சோ இந்த நேரத்தில் நீங்க சரியா நீங்க பார்த்துக்க வேண்டியது என்னன்னா, நம்ம ஜாதகப்படி திசா புத்திகள் சாதகமாக இருக்குதா? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சொல்றாங்க சார், அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ட்டான இங்க நமக்கு ஒண்ணுமே மாற்றமாக மாட்டேங்குது. இந்த ஒரு அதிருப்தியில வந்து இருந்திருப்பீங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, திசா புத்தி நமக்கு சாதகமா இல்லை அப்படின்னா கண்டிப்பா சுப நேரங்கள் இருந்தாலும் கூட பலன் கிடைக்காது. ஆக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் இருந்து ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய இந்த தருணம் உங்களுடைய ஜாதகப்படி திசா புத்தி நமக்கு சாதகமாக இருக்குதா? ஒரு தொழில்முறை இப்ப மாற்றம் பண்ணணும், அரசு துறையிலிருந்து ஒரு அப்டேட் ஆகணும், அரசியல் துறையில ஒரு ப்ரமோஷன் போகணும், சுய தொழில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், பிசினஸ்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரணும். அதே நேரத்துல ஒரு பிரைவேட் கம்பெனியா இருந்தா கூட நம்மளுடைய ப்ரமோஷன் கன்ஃபார்ம் ஆகணும், சேலரி இன்கிரிமெண்ட் ஆகணும், குடும்ப சூழ்நிலைகள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நெருக்கம் வரணும், குழந்தைகளுக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறக்கணும், கடன் தீர்வு பெறணும், இதெல்லாம் நல்லது நடக்கணுமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திசாபுத்திகள் சாதகமா இருக்கான்னு பார்த்துக்கணுங்க. கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி பாருங்க. உங்களுக்கு நியர்பைல ஏதாவது நல்ல ஆஸ்ட்ராலஜி இருந்தா அங்க கொடுத்து பாருங்க. இல்ல அங்க எங்களுக்கு எதுவும் தெளிவா யாரும் சொல்றவங்க இல்லைங்க சார், நீங்க ஏதாவது எங்களுக்காக பலன் சொல்ல முடியுமா? கண்டிப்பா ஸ்கிரீன்ல தெரியிற மொபைல் நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க, உங்களுடைய முன்பதிவு பதிவு பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை நீங்க வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க, உங்களுக்கான பலன் நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். சார் ஜாதகம் இல்ல, டேட் ஆஃப் பர்த் இருக்கு, பர்த் ஆஃப் டைம் இருக்கு, இது வச்சு நீங்க பார்த்து சொல்ல முடியுமா? கண்டிப்பா நீங்க அனுப்புங்க, உங்களுக்கான பலன் சொல்லலாம். நீங்க தெளிவா என்னுடைய பலன் கேட்டு அதன்படி நீங்க வழி நடத்தி உங்க வாழ்க்கை வளர்ந்தால் அதை விட பெருமை எனக்கு எதுவும் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சியில என்னுடைய ஒரு பங்கும் இருக்கு, நான் சந்தோஷப்படுவேன். கண்டிப்பா உங்களுக்கான பலன் நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்க கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க ஃபோன் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இந்த gurupeyarchiயின் மூலம் ஒவ்வொரு தடங்களையும் தாண்டி ஒரு நல்ல வெற்றியான நிலைக்கு வரணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.